என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களாங்க? இது பேர் தாங்க நெய் மிளகா. அது ஏன் நெய் மிளகா அப்படின்னா, இந்த மிளகா வச்சு சமைச்சோம் அப்படின்னா நெய் மணம் மணக்கும்னு சொல்கிறாங்க. நெய் ஊற்றாமலே நெய் ஸ்மெல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுவோன்னு பார்த்தேன். அதுக்காக சாம்பார் வைக்கலான்னு நினச்சேன். ஒரு ரெண்டு மிளகா மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அதை நடுவில் கீறிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் விதைகள்லாம் இருக்குது. சரி நம்மளும் சாம்பார் ட்ரை பண்ணுவோன்னு அதை தாளிக்கும் போதே போட்டேன். லைட்டாக ஸ்மெல் வந்தது தாளிக்கும் போது. மறுபடியும் வருதான்னு பார்ப்போன்னு பார்த்தேன். இது வந்து நீரிழிவு நோய், வெயிட் லாஸ் உள்ளவங்கெல்லாம் இதை சாப்பிட்லாம். அது மாதிரி புற்றுநோய்க்குமே இதுலேருந்து மருந்து எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் பாருங்கள் சாம்பார் பொடி போடுறேன். இதுலேயே ஏற்கனவே காரம் அதிகம். நம்ம அதனால் வே உரப்பு ரொம்ப வேணுங்கிறவங்க போட்டுக்கலாமே தவிர மற்றபடி வேண்டியது இல்லைன்னா மிளகா உரப்பே போதும். இங்கே பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. கம கமக்கும் நெய் மணம் அப்படியே உண்மையிலேங்க சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வீடே மணக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரியே நெய் மிளகா நெய் மிளகா தாங்க. நீங்களும் நெய் மிளகா பார்த்தீங்க அப்படின்னா வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.